Hi everybody, north அமெரிக்காவில் மட்டும் கூலி $2.6 மில்லியன் வசூல். அது மட்டும் இல்லைங்க, வெளியானது First Review. கூலி படத்தை பெற்றோர்கள் சம்மதத்துடன் குழந்தைகளும் பார்க்கலாம். வெளியான தகவலால் பரபரப்பு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ நார்த் அமெரிக்காவில மட்டும் பாத்தீங்கன்னாக்கா $2.6 மில்லியன் வசூல் பண்ணி நான் தான்டா கிங் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. உங்களுக்கே தெரியும், கபாலி படம் $1.92 மில்லியன் வசூல் பண்ணி 9 வருஷமா இந்த ரெக்கார்டை எவன் டச் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க, ஏன் தலைவரும் கூட. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா கூலி படம் அசால்ட்டா படம் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி 2 நாள் முன்னாடியே அதை தும்சம் பண்ணிடுச்சு. இப்போ $2.6 மில்லியன் வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படம் வெளிவரதுக்கு முன்னாடி 3 மில்லியனை தாண்டிடும் அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ பாப்போம், வெயிட் பண்ணுது. இது புதிய சாதனையா தான் பார்க்கப்படுகிறது. அம்மா லதா ரஜினிகாந்த் மேடம் இவங்க தலைவருடன் சேர்ந்து இந்த கூலி படத்தை பார்த்துருக்காங்க. அப்போ தலைவர் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியில இருக்காராம், செம்மையா வந்திருக்கு படம் அப்படின்னு. அப்போ தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை நினைச்சிருக்கேன். ரொம்பவும் சந்தோஷத்துல இருக்காராம் தலைவர். அது மட்டும் இல்ல, இந்த படம் தலைவருடைய வாழ்க்கையில ஒரு மகுடமா அமையும் அப்படின்னு லதா ரஜினிகாந்த் மேடம் சொல்லியிருக்காங்க. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. இது லதா ரஜினிகாந்த் மேடம் அவங்களுடைய ரிவ்யூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உதயண்ணா அவரும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்துட்டு அவரு மெய்சிலிர்த்து போயிட்டாராம். அவரும் இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா தரப்பு மக்களையும் ஈர்க்கும் ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட், நானே பார்த்து மிரண்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிக்க விட்டுருக்காரு. அந்த ஒரு தகவலும் இந்த வைரலா போயிட்டு இருக்குது, நினைச்சிருக்கேன் பாருங்க. அவரும் வந்து இந்த படத்தை பார்த்துருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கே தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் முக்கியமான விஐபிலாம் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எல்லாருமே தலைவர், அது மட்டும் இல்லாம தலைவருடைய துணைவியார் லதா ரஜினிகாந்த் மேடம், அப்புறம் கலாநிதி மாறன் அவங்களுடைய ஃபேமிலி, அப்புறம் நிறைய மினிஸ்டர், பொலிட்டிஷியன் எல்லாம் விஐபிலாம் பார்த்துருக்காங்க. அதை பார்த்துட்டு இப்போ எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவும் வியப்பா இருக்கு. நம்ம லதா ரஜினிகாந்த் மேடம் இந்த மாதிரி எந்த ஒரு பேட்டியும் கொடுத்தது கிடையாது. முதல் முறையா அவங்க இந்த பேட்டியை கொடுத்துருக்காங்க. ஏன்னா படம் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா இந்த படம் பெரிய வெற்றியா இருக்கும், தலைவருடைய வாழ்க்கையில ஒரு மகுடமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க படம் பார்த்தவங்க. ஓகே நண்பர்களே, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அங்க வெளிநாட்டுல இருக்கிற தணிக்கை குழு, அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா சென்சார், அவங்க வந்து எப்போதும் பெரிய படங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கறது வழக்கம். அவங்களும் வந்து ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, one man army, one man show நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலயே வந்து ஃபுல் ரிவ்யூ அடங்கிடுச்சு. இதுக்கப்புறம் தலைவர் ரஜினிசம் அதை பார்க்கலாம். இந்த கூலி படம் பார்த்தீங்கன்னாக்கா தலைவருடைய 50 ஆண்டு கால சினிமா வாழ்க்கை கொண்டாட்டமாக அமைகிறது. எல்லாரும் இந்த பொன்விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
நீங்க தலைவருடைய கூலி படத்தை எப்படி கொண்டாட போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ கூலி படம் பல ரெக்கார்டுகளை படைச்சிட்டு வருது. முக்கியமா பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து தலைவருக்கு ரொம்ப பிடிக்கும். தலைவருடைய ரசிகர்கள் குழந்தையாகவும் இருக்கிறாங்க. அதனால அவங்கெல்லாம் அந்த படத்தை பார்க்க முடியாது, ஏன்னா ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னாக்கா, ஒன்றும் இல்லை, பெற்றோர்கள் சம்மதம் இருந்தா போதும், அவங்க தலைவருடைய கூலி படத்தை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ சமூக வலைதளங்கள்ல இது வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல ஒரு படிவமும் இணைச்சிருக்காங்க. அது பெற்றோர்களுடைய கையொப்பம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க, இந்த படிவம் தான். இதுல ஒன்றும் இல்லை, அவங்களுடைய பேரு, அட்ரஸ் எல்லாமே இருக்கும். அவங்களுடைய யாரு குழந்தை, அந்த படத்து பேர் என்ன அப்படின்றது அதை நீங்க கையெழுத்து போட்டா போதும். அந்த படிவத்தை நீங்க தேட்டரி உரிமையாளர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, விசாரிச்சுக்கங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நார்த் அமெரிக்காவில் மட்டும் 2.5 மில்லியனுக்கு மேலே வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20-25 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல். இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம், அதுவும் படம் வர்றதுக்கு முன்னாடியே. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பல சாதனைகளை படைச்சிட்டு வருது, புதிய சாதனைகளையும் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, பழைய சாதனைகளை உடைச்சிக்கிட்டும் வருது. இப்போ நீங்க சொல்லுங்க, ரெக்கார்ட் மேக்கரும் தலைவர், ரெக்கார்டு பிரேக்கரும் தலைவர் அப்படின்னு நம்ம கலாநிதி மாறன் சொல்றதுதான் அடிக்கடி ஞாபகம் வந்துகிட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. தலைவருடைய அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டாரின் சொந்தத்தில் ஒருவன்.
சூப்பர்.
பாய் பாய், ஜெய் ஹிந்த்.